Hi friends, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்கலாமா?
ம்.
பாருங்க, வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன்.
என்ன பார்க்க போறீங்க? ம். எதுக்கு?
இன்னைக்கு வந்து ஆப்பம் ஆட்டுக்கால் பாயா.
அன்னைக்கு அதுன்னு வச்சீங்க.
அன்னைக்கு பாயா கிடையாது, அது குழம்பு.
ஓகே.
இன்னைக்கு பாயா.
எனக்கு ஒரு ஆப்பம் ஆபத் வேணும். போல போய்.
ம் இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்ததுனால சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணிட்டேன்.
நான் இப்போ ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கேன் காய். முந்திரி சாப்பிட்றேன், திராட்சை சாப்பிட்றேன். என்ன கேளுங்க, என்னம்மா?
ஆமாம், அன்னி ஃபுட்ஸில் இருக்கிற மொத்த முந்திரியும் அவன் தான் சாப்பிட்றான் இப்போ.
ஒரு பக்கெட்டு முந்திரி காய். எத்தனை தக்காளி வச்சிருக்கீங்க? 4.
தக்காளி
ம்.
அது கூட வேணாம், பெருசாக தான் இருக்குது.
பாருங்க, எங்கள் டப்பா உள்ளே போகல, அது பெருசாக இருக்கு. இது எவ்வளோ இருக்கணும்? சின்ன வெங்காயம் தானே?
ஆமாம், சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
அது நிறைய சரிங்க. சாப்பாடா? மாவு தானேம்மா இது? மாவு, ஆப்ப மாவு.
ஆப்பம் மாவு அரைச்சது நேற்று. ரொம்ப நாள் ஆச்சு நைட்டில்.
நேற்று ஃபுல் வீடியோ போட முடியல.
நேற்று பற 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 பறன்னு செஞ்சோம்.
நான் கொஞ்சம் தூங்கிட்டேன், எழுந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு.
தக்காளியை வந்து கழுவிக்கலாம்.
கிளம்பு. இதுனா இது தரங்க.
அது வந்து
கட் பண்ணி போட்டு வச்சிருக்கீங்க.
நம்ம இங்கேயே கடைங்களில் வாங்கினால கரெக்டாக கட் பண்ணி போட்டாங்க. அது ஆன்லைனில் வாங்கினால தான் நீட் நீட்டாக போட்டு வச்சுட்டாங்க.
இது அதிகமாக கிடைக்குமா எனக்கு?
இன்னும் கிடைக்கும்.
ஆப்பா தூத்துக்குடி கொத்தனா. நான் டான்ஸ் பண்ணது எப்படி இருந்துச்சு? அது
தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் இன்னைக்கு.
என்ன ஆச்சி போட்டிருக்கீங்க?
அன்னைக்கு இதுக்கு அரிஞ்சு போட்டோம்.
ம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
கட் பண்ணி போட முடியாதா?
இப்படி போட்டால் நல்லா இருக்கும். ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு ஸ்டைல்.
நறுக்கிட்டு வா.
இப்போ தக்காளி ஊற்றிக்கலாம்.
ம். அந்த ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணி பார்த்தீங்களா?
நேற்று தானடா போட்டோம்.
எத்தோ ட்ரை பண்ணி பார்த்தீங்களா கேட்பேன். இன்னைக்கு போட்டீங்க அந்த ஃபேஸ் பேக்கு? ஆ, அதனால தான் மூஞ்சி ரொம்ப க்ளோயிங்காக தெரியுது.
போட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள்,
ம். வெள்ளை யாரது திராட்சை சாப்பிட்டுட்டு இருக்குது?
கொஞ்சம் கரம் மசாலா
நம்ம பிராண்டு இது எல்லாமே. என்னம்மா?
ஒரு ஸ்பூன்.
ஆ, யார் அது குட்டி மேடம் எல்லாம் திராட்சை சாப்பிட்டுட்டு இருக்கா?
பாருங்க, இதுவும் வீட்டில் அரைச்சது, இதுவும் நம்மளுது.
சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் அப்படியே சாப்பிட்லாம். இப்போ இது நல்லா வதங்கணும்.
இவ்வளோ மில்கி மிஸ்ட் டப்பா வச்சுக்கிறீங்க.
தயிர் வாங்குறோம் இப்போ.
ஆமாம், பேக்கெட் பேக்கெட்டாக வாங்குறதுக்கு பதிலாக டப்பா வாங்கி வச்சு, பேக்கெட் பேக்கெட்டாக வாங்குறதுக்கு பதிலாக டப்பா டப்பாவாக வாங்கி வச்சுட்டா பரவாயில்ல.
டப்பா டப்பா வாங்குவோம்.
என்னம்மா?
கொஞ்சோண்டு.
ஆ, அதே ஒரு ஒரு மந்த் வரைக்கும் இருக்கும்.
1 மந்த்லாம் இருக்காது, 2 நாள் காலி ஆகிடுது.
நான்லாம் சாப்பிடவே மாட்டேன்.
கொஞ்சமாக மிளகு,
ம், நான் சாப்பிட மாட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு தயிர் வெறியன் இருக்காங்க, அவங்க தான் சாப்பிடுவாங்க. கார குழம்பு வச்சா தயிர் இருக்கா, மீன் குழம்பு வச்சா தயிர் இருக்கா, சாம்பார் குழம்பு வச்சா தயிர் இருக்கா.
சீரகம்,
எங்கள் அக்கா தான் அது.
சீரகம் ஒன்று இதுக்கு.
அவங்களுக்கு அந்த குழம்புனா கொஞ்சம் இதுவா ஃபியரா ஃபியர்.
அவங்க காரக்குழம்புலாம் பிடிக்காது.
ஆ,
இதை அரைச்சி போடணும் இதில்.
இன்னும் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் தான் இருக்குது. எனக்கு எப்படி பண்ணாங்களோ வந்து அதை கேட்கணும். தயிரா? மம்மி, இது எப்போ குத்த தயிர்? எப்போ போடுற?
இப்போ தான்டா கொடுத்தேன் தயிர்.
எப்போ குத்தியா?
காலைல குத்தாமிச்ச தயிர்.
காலை குத்த அமிச்ச தயிர் நைட் வரைக்கும் நல்லா இருக்குமா?
மூஞ்சில குத்துவேன். இன்னைக்கு துவைச்சாதான் நாளைக்கு தயிர்.
ஓ.
அதையே போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் போயிட்டுருக்கோம்.
ம்,
இப்போ இதில்
கேட்க மாட்டாங்க யார் கேமரா பிடிக்கிறதுன்னு. பார்த்தீங்களா, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தயிர் எடுத்து உள்ளே போட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது, இதில் தயிர் போடணும்.
ஆ,
அது காலைல அப்பா எடுத்துகிட்டு போன தயிரில் மீதி இருந்துச்சு, அதனால போட்டோம்.
உப்பு உப்பு வைக்கலையா? உப்பு வைக்கலன்னு அப்பா பேக்கில்.
உப்பு இருக்குன்னு நினச்சேன் அப்பா பேக்கில்.
நீங்கள் நினைப்பீங்க நினைப்பீங்க.
எப்பவுமே அப்பா பேக்கில் உப்பு இருக்கும்.
ஆ,
கொஞ்சமாக கொஞ்சமாக தனி மிளகாத்தூள்.
இதுவும் நம்ம பிராண்டு இது. நான் பண்ணணும், நான் ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது, நீ தான் பண்ணணும் இதெல்லாம்.
ஏன் ப்ரொமோஷன் நீ பண்ண என்ன?
ஆ, நீ தானே ஓனரு.
நீ லேபரா?
நான் சின்ன ஓனரு. அப்பா இன்னொரு ஓனர் வெளில உட்காந்துட்டு இருக்காங்க.
இப்போ இது நல்லா கொதிக்குது. இப்போ
அவ்வளோதானா ரெசிபி? ஆ, இங்கே பாருங்க எப்படி இருக்கு காலைல. இன்னைக்கு எங்களுக்கு லக்கோ இல்லையோ, ஒருத்தருக்கு லக்கு. யார் அது? யார் அது?
சிம்பு.
வாங்க, உங்களுக்கு அவனை காமிக்கிறேன் எப்படி இருக்கான்னு இப்போ.
அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கணும்.
ம், சூடாதே.
உப்பு அதிகமாக இருக்கு. உப்பு போட்டியா இல்லையா?
போட்டியா?
உப்பு அதிகமாக இருக்கு.
அப்புறம் உப்பு போட்டியான்னு கேட்குற, அதிகமாகுதுன்னு.
இல்லை, உப்பு அதை கேட்டு சரி, உப்பு போடல, அப்போ எப்படி நீ சொல்லுவேன்னு கேட்பேன். ஏதோ காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக. இங்கே வரான் பாருங்க, இருமா காமிச்சாரு. இங்கே வரான் பாருங்க சிண்டு பையன். ஏ சிண்டு, இங்கே பாரு. எவ்வளோ நிமிஷம் இது வேகணும்?
இது நல்லா கொதிக்கணும்.
அது எவ்வளோ நிமிஷம்?
ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும்.
இது எதுக்கு இஞ்சி போட்டு வச்சுருக்கீங்க?
இஞ்சி கழுவி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கு டீக்கு.
ம். மாவு புளிச்சிச்சா?
மாவு நேற்றே புளிச்சிச்சு.
அப்படியா? என்னென்ன போட்டீங்க மாவு அரைக்க?
ஆப்பத்துக்கு மாவு பச்சரிசி போட்டு அரைக்கிறேன்.
அவ்வளோதானா? சரி, அப்புறமா பார்க்கலாம். சொல்லுமா.
அது கொதிக்கிட்டு அப்புறமா பார்க்கலாம்.
இதெல்லாம் நான் சொல்லி தருவேன். ம்.
கொஞ்சோண்டு முந்திரி போட்டு அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம்.
என்ன பால்?
அதை ஊற்றிடலாம்.
தேங்காய் பாலா?
முந்திரி.
முந்திரி பாலா? முந்திரி தான் காலி ஆயிடுச்சு. நான் தான் சாப்பிட்டேன் நேரத்தில்.
முந்திரி அரைச்சி, முந்திரி தான் இருக்குதே உள்ள.
இப்போ கரெக்டாக இருக்கு.
குழம்பு ரெடி.
நீங்கள் நான் மிக்ஸ் பண்ணுறேன், நீங்கள் எடுங்க.
கொஞ்சமாக
நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
கொஞ்சமாக கருவேப்பிலை,
ம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி. இந்த மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி. அவ்வளோதான். கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிட்டு ஆப்பம் ஊற்ற ஆரம்பிக்கலாம்.
பார்த்தீங்களா? நான் மிக்ஸ் பண்ணாதான் நல்லா வரும். எங்கள் அம்மா என்கிட்ட கொடுத்துட்டாங்க.
நான் செஞ்சதுனால நல்லா வராது, சஞ்சய் மிக்ஸ் பண்ணுறதுனால தான் நல்லா வரும்.
கை காமிங்க, டேஸ்ட் பாருங்க.
நான் மட்டும் அத்தனை வாட்டி ஊதி ஊதி ஊத்துறேன் உனக்கு, நீ அப்படியே வந்து ஊத்துற.
சூடாக வச்சுருக்கேன்.
ம், நல்லா இருக்கு.
ம் ம் ம்
உப்பு ஊற்றுவோமா?
ம்.
மாவு கட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
கொஞ்சமாக ஆப்ப கடையில் எண்ணெய் ஊற்றிட்டு
ம்.
ஒரு கரண்டி மாவு,
இப்போ சத்தமாக சொல்கிறீங்களா?
ஒரு கரண்டி மாவு ஊற்றி இப்படி ஒரு சுற்று சுற்றி இப்படி மூடி வச்சிடணும்.
பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் கேட்காது. எனக்கே இன்னும் கேட்கல.
இப்போ ஆப்பம் ரெடி ஆகிடும் 2 நிமிஷத்தில்.
ம்.
ஆப்பம் ரெடியை பார்க்கலாமா?
ஆ, இந்த மாதிரி சத்தமாக சொல்லணும்.
பாருங்க,
இந்த மாதிரி சத்தமாக சொல்லணும்.
ஃப்ரெஷ்ஷான ஆப்பம் ரெடி.
பாருங்க, சூடு வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் ஆப்பம் ஊற்றுவோம்.
இப்போ ஆப்பம் மொபைல் ஊற்றுங்கோ.
ஆப்பம் ஆப்பம் இல்லை, அப்பாவுக்கு வேணும்னு கேட்டுச்சுன்னா ஊற்றி தருவேன்.
எப்படி ஊற்றுறதுன்னு சொல்லித்தாங்க.
நீ டாட்டோனா டோட்டோ.
நல்லா இருக்கு.
உமானா.
சமைக்கும் போது வாசனை வந்ததா சொல்லுங்க.
அருமையான வாசனையா இருக்கு.
ம்.
ஆப்பமே இல்லை,
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே.
ஆப்பமே இல்லை.
இந்த பாருங்க, ஒருத்தவங்க கொடுமை பண்ணிட்டே இருக்காங்க சாப்பிடும் போது.
அடி பைத்தியக்காரி. ஏய் ஏந்து பாப்பா.
எங்க சிக்கன் எலும்பு வெறியர் எங்க?
இந்த ஒருத்தானே.
என்ன சோகமா பத்துன்னு இருக்காரு? எப்படி இருக்கு? கால் வச்சு சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்கு.
ஆப்பம் ஆப் பாயில் போட போகிறோம்.
எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதான் சொல்லணும்.
ஆப்பம் போட்டு வர வர வர
இல்லையே.
ஆப்பத்தை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு
டப்புன்னு வேகிறதுக்குள்ள எடுங்க. சொன்னீங்களா வெந்துரும்னு.
ஒரு முட்டை எடுத்து
உடையாம ஊற்றணும். அதுதான் கஷ்டம்னு சொல்லும் போது.
இப்படி ஊற்றி சிம்மில் வச்சு மூடிடணும்.
அம்மா அடிக்க, அம்மா அடிட்டா
வாங்க வாங்க வாங்க.
ஏய், இந்தா கொத்தமல்லி.
ம். என்ன போட போறீங்க?
அதான் நான் கூப்பிட்டேன், அவன் வர முடியாது வேலை இருக்குன்ட்டான்.
ஆப்பம் ஆப்பாயில்
அதுக்கப்புறம் நான் ஃபோனே பண்ணல.
போன இதில் உப்பு போடாம வந்துட்டாங்க, பெப்பர் போடாம வந்துட்டாங்க.
உப்பு பெப்பர் போடாமே சாப்பிடுவாங்க.
நான் எப்போ சொன்னேன் உங்ககிட்ட?
உப்பு இல்லாமல் யார் முட்டை சாப்பிடுவா?
நீ எப்போ, நீ தான் வேலையே என்னை விட்டு போகிறதே இல்லை. நீ அப்புறம் நான் உன்னை சொன்னேன்
இவங்க சமைக்கிறாங்களாம்.
இந்த மாதிரி ஆக்கி போட்டு ஆக்கி போட்டு வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
எப்போ அது?
அம்மா ஃபோனு.
எப்போ எப்போ எந்த வருஷத்துல சொல்றா?
இங்கே வேறு உடைய மாட்டேங்கிறாங்க.
3 வருஷத்துக்கு முன்னாடி கதெல்லாம் பேசி கிடக்குற. இப்போ.
நீ வார வாரம் மாசம் மாசம் இதே வேலை தான் பாத்துங்கிற.
உப்பு பெப்பர் பொடி.
அப்ப நான் என்ன பேசுறது?
கொஞ்சமாக உப்பு,
ம்.
அது மேலே கொஞ்சம் பெப்பர்.
ஆ,
கொஞ்சம் அதிகமாக எனக்கு.
ஆமாண்டா, அதுக்கப்புறம் நான் உனக்கு கூப்பிடலையே. இப்போ கூட நான் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன்? சரி,
சுவையான ஆப்பம் ஆப்பாயில் ரெடி.
அப்போ நான் சனிக்கிழமை நான் யோசிக்கணும், ஐயோ என்னடா இது இந்த மாதிரி பண்ணாத வாங்கினா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இது சஞ்சய்க்கு. சாப்பிடுங்க.
நாளைக்கு பள்ளிக்கரணை தான்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் வாங்க.
ஆ, ஆப்பம் ஆப்பாயில்.
ம். ம். உனக்கு எவன் சம்பளம் கொடுக்குறானோ அவன் பேச்சு கேட்கணும்.
சஞ்சய்.
ஆ ரைட், அப்படி சரி. ஆமாம், காலைல 6 மணிக்கு. சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறான்.
அருமையாக இருக்கு. சூப்பராக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.
சரி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.